ஹ! நான் மொழி. இது Bunny kids. குழந்தைகளுக்கான இனிய கதைகள்.
இந்த அழகான உலகம் ஒவ்வொரு நாளும் நமக்கொரு பாடத்தை கற்றுத் தருகிறது. உழைப்பின் மதிப்பையும் குறைகளிலும் உள்ள அழகையும் உணர்த்தும் ஒரு கிராமத்துக் கதை இது. கதிரவன் உதிக்கும் மலைகளுக்கு அருகில் மணி என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் மிகவும் சுறுசுறுப்பானவன். ஆனால் அவன் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கவில்லை என்று எப்போதும் ஒருவித சோர்வு அவனுள் இருக்கும். தினமும் அவனது பணி ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து வருவதுதான். அவனிடம் இரண்டு மண் பானைகள் இருந்தன. ஒன்று புதியது, முழுமையானது. மற்றொன்று இரண்டு வருட பழமை கொண்டது. அதன் அடிப்பாகத்தில் ஒரு சிறிய கவனிக்கப்படாத விரிசல் இருந்தது. புதிய பானை எப்போதும் போல நிறைவாகவே வீடு வந்து சேரும். ஆனால் விரிசல் விழுந்த அந்த பழைய பானை பாதி வழியிலேயே அதன் நீரை பிளவின் வழியாகச் சிந்தவிட்டுவிடும். இரண்டு வருடங்களாக இந்த நிலை தொடர்ந்தது. மணியின் உழைப்பில் பாதி மட்டுமே கிடைத்தது. ஒரு நாள் மாலையில் மணி உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது அருகிலிருந்த பழைய பானை பேசத் தொடங்கியது.
ஐயா மணி, என்னால் உங்களுக்கு பயன் இல்லையே என்று வெட்கப்படுகிறேன். என் பிளவால் உங்கள் உழைப்பு வீணாகிறது. பாதி தண்ணீரை கூட என்னால் காப்பாற்ற முடியவில்லை.
ஆமாம், உன்னால் என் வேலை அதிகமாகிறது. இந்த விரிசலால் எத்தனை தண்ணீர் வீணாகிறது தெரியுமா?
அடுத்த நாள் காலை ஆற்றில் நீர் நிரப்பிக் கொண்டிருந்தபோது அந்த பழைய பானை மீண்டும் வருத்தப்பட்டது. அதைக் கேட்ட மணி சிரிக்கத் தொடங்கினான்.
அன்பான நண்பனே, நீ ஏன் வருத்தப்பட வேண்டும்? உன்னால் நான் வீணாகிறேன் என்று நினைக்கிறாயா? நீ வரும் வழியில் நீ சிந்திச் செல்லும் தண்ணீரால் விளைந்த அழகை ஒருபோதும் கவனிக்கவில்லையா?
பிறகு அவன் பானையை தோளில் சுமந்து கொண்டு வீடு திரும்பினான். வழியில் புதிய பானை வந்த பக்கமிருந்த சாலையானது காய்ந்து சாதாரணமாக இருந்தது. ஆனால் பழைய பானை வந்த பக்கம் அதன் விரிசலால் நீர்ப்பட்ட இடங்களில் எல்லாம் பசுமையான புல்வெளிகளும் வண்ணமயமான பூச்செடிகளும் பூத்துக் குலுங்கின.
பார் நண்பனே, இந்த அழகிய பூச்செடிகளை நான் வேண்டுமென்றே இந்த பாதையின் ஓரமாக வளர்த்தேன். நீதான் அதற்குத் தினமும் நீரூற்றினாய். நீ மட்டும் இல்லாமல் போயிருந்தால் இந்த பாதை இவ்வளவு அழகாக இருந்திருக்காது. நீ குறை என்று நினைத்த உன்னுடைய விரிசல்தான் எனக்கு இந்த அழகிய தோட்டத்தை பரிசளித்தது.
பழைய பானை தன் அருமையை உணர்ந்து பெருமையடைந்தது. அன்று முதல் தன் குறையை நினைத்து அது ஒருபோதும் வருத்தப்படவில்லை.
மணிக்கும் அவனது உழைப்பின் உண்மையான பலன் புரிந்தது. அன்புக் குழந்தைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் சில விரிசல்கள் இருக்கலாம். நம்முடைய குறைகள், நம்முடைய பலவீனங்கள் என்று நாம் நினைப்பவை கூட சரியான வழியில் பயன்படுத்தப்பட்டால் இந்த உலகிற்கு மிக அழகான பங்களிப்பை வழங்க முடியும். நமது குறைகளே சில நேரங்களில் நமது தனித்துவமான பலமாக மாறும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் பல நல்ல கதைகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
நண்பர்களே, இன்று கதை இங்கே முடிந்தது. மீண்டும் சந்திப்போம் பனி கிட்ஸில்.